அன்பார்ந்தவர்களே, இன்றைய நமது மரியின் சிந்தனை நிறை மாத கர்ப்பிணியாக பெத்லகேம் என்னும் ஊருக்கு பயணித்த மரியா. கர்ப்பிணி பெண்கள் தாங்கள் கருத்தரித்திருக்கின்ற காலகட்டத்திலே படுகின்ற வேதனைகள், துன்பங்கள், கஷ்டங்கள், உடல் உபாதைகளை நாம் பார்க்கின்றோம். ஒரு கருவை கருத்தரித்திருக்கின்ற பெண்ணானவள் சரியாக உணவு உண்ண முடியாது, சரியாக தூங்க முடியாது, வெளியிடங்களுக்கு பயணம் மேற்கொள்ள முடியாது, பொது நிகழ்ச்சிகளிலே பங்கெடுக்க முடியாது. மருத்துவர்கள் கர்ப்பிணி பெண்களிடத்திலே கொடுக்கின்ற அறிவுரைகளில் ஒன்றாக இருப்பது நீங்கள் பயணம் செய்யக்கூடாது என்பதாகும். ஆனால் நம்முடைய தாய் மரியாள் கர்ப்பிணி பெண்ணாக 2 பயணங்களை மேற்கொண்டதாக திருவிவிலியமானது நமக்கு சுட்டி காட்டுகின்றது. லூக்கா நற்செய்தி 1வது அதிகாரம் 39வது வசனத்தின்படி மரியாள் கர்ப்பிணி பெண்ணாக தன்னுடைய முதல் பயணத்தை மேற்கொண்டார்கள். கபிரியேல் தூதர் மரியாவுக்கு இறைவனுடைய செய்தியை அறிவிக்கின்ற பொழுது கூடுதல் செய்தியாக அவருடைய உறவினர் எலிசபெத்து முதிர்ந்த வயதிலே கருத்தரித்திருக்கின்றார் என்ற செய்தியை அறிவிக்கின்றார். அந்த செய்தியை கேள்விப்பட்டவுடனே மரியாள் தன்னுடைய ஊரிலிருந்து எலிசபெத்தம்மாவை சந்திப்பதற்காக யூதேயா மலை நாட்டில் இருக்கின்ற என் கரேம் என்ற ஊருக்கு பயணப்படுகின்றார்கள். நாசரேத்திலிருந்து என் கரேம் என்ற யூதேய மலை நாட்டின் ஊருக்கு இடையே இருக்கின்ற தூரம் என்பது 100 மைல்கள், அதாவது 160 கிலோமீட்டர். இந்த தூரத்தை கடக்க வேண்டுமென்றால் 4 நாட்கள் எடுக்கும். இந்த 4 நாட்கள் பயணத்தை மரியாள் மேற்கொண்டார்கள். கபிரியேல் தூதர் செய்தியை அறிவித்தவுடனே மரியாள் கருத்தரித்தார்களா, அல்லது பயணத்தின் போது தூய ஆவியானவர் இறங்கி கருத்தரித்தார்களா, அல்லது எலிசபெத்தம்மாளை சந்தித்தவுடனே திருமுழுக்கு யோவான் அக்களிப்பால் துள்ளி குதிக்கும் பொழுது மரியாள் கருத்தரித்தார்களா என்று நமக்கு திருவிவிலியமோ திரு அவை மரபோ சுட்டி காட்டவில்லை. ஆனால் மரியாள் 3 மாத காலம் எலிசபெத்தம்மாளோடு தங்கியிருந்தார்கள் என்று சொல்லப்படுகின்றது. அந்த 3 மாத காலமும் கண்டிப்பாக அவர்கள் ஒரு கர்ப்பிணியாகத்தான் அங்கு தங்கி இருந்திருப்பார்கள். 3 மாத காலம் முடிந்து அவர்கள் மீண்டும் தன்னுடைய சொந்த ஊருக்கு கர்ப்பிணி பெண்ணாக அவர்கள் திரும்பி வந்திருக்கின்றார்கள். அந்த பயணத்தின் போது துணைக்கு யார் இருந்தார்கள் என்று தெரியவில்லை. உறவினர்கள் இருந்தார்களா அல்லது மரியா தனிமையிலே ஒரு கர்ப்பிணி பெண்ணாக அந்த பயணத்தை மேற்கொண்டாரா என்று தெரியவில்லை. இரண்டாவதாக, மரியாள் ஒரு நிறை மாத கர்ப்பிணியாக குழந்தையை பெற இருக்கின்ற அந்த கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக மரியாள் ஒரு பயணத்தை மேற்கொண்டதாக லூக்கா நற்செய்தி 2வது அதிகாரத்திலே நாம் பார்க்க முடிகின்றது. தன்னுடைய சொந்த ஊரான நாசரேத்திலிருந்து யூதேயா நாட்டில் இருக்கின்ற பெத்லகேம் என்ற ஊருக்கு நிறைமாத கர்ப்பிணியாக பல உடல் உபாதைகளோடு, துன்பங்களோடு, நடக்க முடியாத சூழ்நிலையோடு மரியாள் தன்னுடைய பயணத்தை மேற்கொள்கின்றார்கள். நாசரேத்துக்கும் பெத்லகேமுக்கும் இடையே இருக்கின்ற தூரமானது 90 மைல்கள், அதாவது 145 கிலோமீட்டர். இந்த தூரத்தை கடக்க வேண்டுமென்றால் 4 நாட்கள் ஆகும் என்று சொல்லப்படுகின்றது. கழுதையின் மீது பயணத்தை மேற்கொள்ளுகின்ற பொழுது 32 மணி நேரத்திலே இந்த தூரத்தை கடக்க முடியும். நடந்து செல்லுகின்ற பொழுது ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் நடந்தாலும் 4 நாட்கள் ஆகும். கழுதையில் பயணித்தாலும் 30 மணி நேரத்தையும் தொடர் பயணமாக மேற்கொள்ள முடியாது. ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் பயணம் செய்தால் தான் அவர்கள் 4 நாட்களிலே அங்கு செல்ல முடியும். ஆக கழுதை பயணமாக இருந்தாலும் சரி, நடந்த பயணமாக இருந்தாலும் சரி, 4 நாட்கள் இந்த பயணத்தை தன்னுடைய கணவர் யோசேப்போடு மரியாள் கடந்து சென்றிருக்கின்றார்கள். ஒரு நிறை மாத கர்ப்பிணியாக குழந்தையை பெற்றெடுக்கின்ற அந்த காலகட்டத்திலே, அந்த இக்கட்டான சூழ்நிலையிலே 4 நாள் பயணத்தை மரியாள் மேற்கொண்டிருக்கின்றார்கள். எதற்காக இந்த பயணம்? இந்த 2 பயணங்களையுமே மரியாள் எதற்காக மேற்கொண்டார்கள்? 3 கடமைகளை நிறைவேற்ற. முதலாவதாக தன்னுடைய உறவினரான எலிசபெத் அம்மாளுக்கு உதவி செய்கின்ற அந்த உறவினருக்குரிய கடமையை நிறைவேற்ற. முதிர்ந்த வயதிலே கருத்தரித்திருக்கின்ற அந்த உறவினருக்கு உதவி தேவைப்படும் ஒரு உறவினராக நான் என்னுடைய கடமையை செய்ய வேண்டும் என்று ஒரு கர்ப்பிணி பெண்ணாக அந்த பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார்கள். நிறைமாத கர்ப்பிணியாக பெத்லகேமுக்கு சென்ற அந்த பயணத்திலே 2 கடமையை நிறைவேற்ற மரியாள் பயணப்பட்டிருக்கின்றார்கள். அதிலே முதல் கடமை என்னவென்றால், அகுஸ்து சீசர் தன்னுடைய பேரரசு முழுவதுமாக மக்கள் தொகையை கணக்கிட வேண்டும் என்று ஆணை பிறப்பிக்கின்றார். ஒரு நாட்டின் குடிமகளாக தன்னுடைய கடமையை நிறைவேற்ற மரியாள் பயணப்பட்டிருக்கின்றார்கள். இரண்டாவதாக கடவுள் கொடுத்த கடமையை நிறைவேற்ற. திருவிவிலியத்திலே பார்க்கின்றோம், இறை வாக்குகள் சொல்லுகின்றன, மெசியா என்பவர் பெத்லகேமிலே பிறப்பார் என்று. கர்ப்பிணியாக நாசரேத்து ஊரிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மரியா மெசியாவை பெத்லகேமிலே இறை வார்த்தையின்படி பெற்றெடுக்க வேண்டும், அந்த கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக இந்த இக்கட்டான சூழ்நிலையிலே நிறைமாத கர்ப்பிணியாக பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, மரியாவுடைய இந்த இரண்டு பயணங்களும் இந்த மூன்று கடமைகளை நிறைவேற்றுவதற்காக, உறவினர் என்ற கடமையை, நாட்டு குடிமகள் என்ற கடமையை, கடவுளுடைய மகள், கடவுளை தாங்குகின்ற கடவுளுடைய தாயாக வாழ அழைக்கப்பட்டிருக்கின்ற அந்த கடமையை நிறைவேற்றுவதற்காக மரியாள் கர்ப்பிணியாக இருந்தாலும் தன்னுடைய துன்பத்தையோ தன்னுடைய கஷ்டத்தையோ உடல் உபாதைகளையோ பொருட்படுத்தாமல் மேற்கொண்டிருக்கின்றார்கள். மரியாவுடைய இந்த பயணம் நமக்கு கொடுக்கின்ற செய்தி, நாமும் நம்முடைய அன்றாட கடமைகளை சரிவர செய்ய வேண்டும். கடவுள் நமக்கு நிறைய கடமைகளை கொடுத்திருக்கின்றார். குடும்பத்திலே பெற்றோர் என்ற கடமை, நாம் பெற்றெடுத்த பிள்ளைகளை நல்ல ஒழுக்கத்திலும் இறை நம்பிக்கையிலும் தெய்வ பயத்திலும் உடல் உள்ள ஆரோக்கியத்திலும் உலக அறிவிலும் வளர்த்தெடுத்து அவர்களுக்கு நல்லதொரு வாழ்க்கையை அமைத்து கொடுக்க வேண்டியது பெற்றோராகிய கடமை. அதே போல வேலை செய்கின்ற இடங்களிலே ஆசிரியர் என்ற கடமை, வழக்கறிஞர் என்ற கடமை, மருத்துவர் என்ற கடமை, பணி செய்கின்ற இடங்களிலே குழுவை வழி நடத்துகின்ற தலைமை பண்பு என்ற கடமையை கடவுள் நமக்கு கொடுத்திருக்கின்றார். எந்த கடமையாக இருந்தாலும் சரி, அந்த கடமையை நாம் சரிவரச் செய்ய வேண்டும். அந்த கடமையை நிறைவேற்ற எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் கஷ்டங்கள் வந்தாலும் அவற்றையும் பொருட்படுத்தாமல் நம்முடைய கடமைகளை சரிவரச் செய்து கடவுளுக்கு உகந்த மக்களாக நாம் வாழ வேண்டும் என்பதை நிறைமாத கர்ப்பிணியாக தன்னுடைய பயணத்தை மேற்கொண்ட நம்முடைய தாய் மரியாவுடைய பயணம் நமக்கு சுட்டிக்காட்டுகின்றது.